கரூர் சம்பவம் தான் இப்போ கடந்த ஒரு ஐந்து நாட்களா ரொம்பவே பரபரப்பா பேசப்பட்டு வருது. அதாவது கரூர் கூட்ட நெரிசல சிக்கி நாற்பத்தோரு பேர் வந்து உயிரிழந்த விவகாரத்துக்கு விஜய் மட்டும்தான் முழுக்க முழுக்க காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிறைய குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது செந்தில் பாலாஜியும் அவரோட கருத்தை சொல்லியிருக்காரு. இதுல நாங்க வந்து அரசியல் பண்ணவே இல்லை, பட் இருந்தாலும் இதுக்கு வந்து விஜய் தான் காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர் மட்டும் இல்ல, நிறைய பேருமே விஜயை தாக்கி தான் பேசியிருக்காங்க. யார் யார் என்ன சொல்லியிருக்காங்க, எதுக்காக இப்படி பேசியிருக்காங்க அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல விரிவா பார்க்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கரூர் சம்பவம் தான் இப்ப எங்க பார்த்தாலுமே நம்மளால பார்க்க முடியுது. சொல்லப்போனா இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், ட்விட்டர், யூடியூப் அது எல்லாத்துலயுமே கரூர் சம்பவம் தான் ரொம்பவே பரபரப்பா பேசப்பட்டு வருது. ஏன்னா விஜய் பிரச்சாரத்துக்கு போன இடத்துல அந்த கூட்ட நெரிசல்ல சிக்கி நாற்பத்தோரு அப்பாவி பொதுமக்கள் வந்து உயிரிழந்திருக்காங்க. இது வந்து தமிழகத்தையே உலுக்கி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்படி இருக்கும்போது இந்த சம்பவம் தொடர்பா நிறைய பேர் நிறைய கருத்துக்களை சொன்னாங்க. ஒரு பக்கம் வந்து விஜய் பக்கம் நிறைய பேர் அகைன்ஸ்டா சொன்னாங்க, அதாவது விஜய்க்கு எதிராக நிறைய பேர் கருத்துக்களை சொன்னாங்க. இன்னொரு பக்கம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இது விஜயால நடக்கல, பட் இது வந்து எதிர்பாராம நடந்த ஒரு விபத்து அப்படின்னு சொன்னாங்க. இருந்தாலுமே நிறைய பேர் வந்து விஜயை தான் தாக்கி பேசினாங்க, விஜயை தான் விஜய் மீது தான் நிறைய குற்றச்சாட்டுகள் முன் வச்சாங்க. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் விஜய் மட்டும்தான், விஜயால மட்டும்தான் இந்த விபத்து நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர், அதாவது நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள் சொன்னாங்க. ஒரு சில அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து விஜய்க்கு வந்து ஆதரவா சொன்னாலுமே ஆதரவையும் தாண்டி நிறைய பேர் அவருக்கு எதிராக தான் சொன்னாங்க. அதாவது இந்த விபத்து நடந்த உடனேயே விஜய் வந்து என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, அங்க இருக்காம உடனேயே சென்னை கிளம்பி வந்துட்டாரு. அது மட்டும் இல்லாம அந்த கொஞ்ச நேரத்துல இரங்கல் வந்து தெரிவிச்சு தன்னுடைய எக்ஸ் பக்கத்துல ஒரு ஸ்டோரி போட்டிருந்தாரு. இது மட்டும் தான் பண்ணியிருந்தாரு, மற்றபடி அவர் வந்து வேற எதையுமே சொல்லவும் இல்லை. பட் அதே மாதிரி இறந்தவங்களோட குடும்பத்தினருக்குமே நிவாரணத் தொகையை வந்து விஜய் அறிவிச்சு போட்டிருந்தாரு. இவ்வளவு நடந்த உடனேயே ஏன் விஜய் வந்து உடனே சென்னைக்கு கிளம்பி போகணும், ஏன் கரூர்ல மருத்துவமனைக்கு போய் அந்த மக்களை சந்திச்சிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேள்வி எழுப்புனாங்க. பட் ஒரு சிலர் என்ன சொன்னாங்கன்னா, விஜய் அங்க இருந்தா பிரச்சனை தான் கூட கொஞ்சம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் அவங்களோட கருத்துக்களை சொல்லி இருந்தாங்க. இன்னொரு பக்கம் வந்து விஜய் மேல வந்து நிறைய குற்றச்சாட்டுகளை சொன்னாங்க. சரியான விதிமுறைகளை வந்து பின்பற்றவே இல்லை, சரியான டயத்துக்கு வந்து கரூருக்கு அவர் போகவே இல்லை, சொன்ன மாதிரி அஞ்சு மணி நேரத்தை தாண்டி தான், சொன்ன டயத்தையும் தாண்டி தான் அந்த இடத்துக்கு வந்து விஜய் போயிருக்காரு. அதாவது குறிப்பிட்ட டயத்துக்கு போகாம அஞ்சு மணி நேரம் தாமதமா தான் விஜய் வந்துட்டு அந்த கூட்டத்துக்கு போயிருக்காரு, கூட்டத்துல போய் பேசியிருக்காரு. இந்த தாமதத்தினால கூட அந்த விபத்து நடந்ததா சொன்னாங்க. ஏன்னா மக்கள் வந்து அவரை பார்க்கறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது சொன்ன டயத்துக்கு முன்னாடியே வந்து நின்னுட்டாங்க. பட் அதையும் தாண்டி விஜய் வந்து அவர் சொன்ன டயத்துக்கு வராம அஞ்சு மணி நேரம் தாமதமா வந்ததா சொல்லப்படுது.
இப்படி இருக்கும்போது இந்த விபத்து தொடர்பா விஜய் மேல நிறைய ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொன்னாங்க. ஒரு பக்கம் இப்ப செந்தில் பாலாஜி வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, உங்களை பாக்குறதுக்காக தானே பொதுமக்கள் வந்து அவ்வளவு நேரம் காத்துக்கிட்டு இருந்தாங்க, அவங்களுக்கு வந்து போதிய அளவுல தண்ணி கூட இல்லை, சொல்ல போனா பிஸ்கட் கூட அங்க இல்லை, அதாவது தண்ணியும் இல்லை, மக்களுக்கு கொடுக்கறதுக்கான பிஸ்கட் கூட எதுவுமே இல்லை, சரியா எந்த ஒரு முன்னேற்பாடுகளையுமே நீங்க பண்ணி கொடுக்கல அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம இந்த விஷயத்துல வந்து நாங்க வந்து அரசியல் ஆதாயம் வந்து தேடவே விரும்பல, இதுல வந்து அரசியல் தேடுறதுக்கான எந்த ஒரு இதுவுமே இல்லை, பட் நீங்க தாமதமா வந்தது மட்டும்தான் இந்த விபத்துக்கு காரணம், இதுக்கு முழு பொறுப்புமே விஜய் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் பாலாஜி தன்னோட கருத்தை சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம எஸ்பி சேகரும் என்ன சொல்லியிருக்காருன்னா, விஜய் வந்துட்டு அந்த இடத்துல நிக்காம உடனே சென்னைக்கு கிளம்பி வந்தது ஒரு கோழைத்தனம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. விஜய் பண்ணக்கூடிய இந்த விஷயம் வந்து ஒரு கோழைத்தனம் அப்படின்னு சொல்லிட்டு எஸ் வி சேகர் வந்து விஜயை தாக்கி பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம எஸ் வி சேகர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, விஜய் வந்து இது மூலமா அரசியல் ஆதாயம் தேடுறதுக்காக முயற்சிக்கிறாரு. என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, சென்டிமெண்ட் மூலமா மக்களை வந்து தன்னோட பக்கம் திசை திருப்ப முயற்சிக்கிறாரு அப்படின்ற மாதிரி விஜய்க்கு எதிராக சொல்லியிருந்தார். சொல்ல போனா விஜய்க்கு வந்து அரசியலை செய்ய தெரியல அப்படின்ற மாதிரி அவரோட கருத்துக்களை சொல்லியிருக்காரு. இதே மாதிரி விஜய்க்கு வந்து நிறைய எதிர்ப்பு தான் கிளம்பிக்கிட்டு வருது. அதாவது விஜய் வந்து இன்னும் வரைக்குமே அந்த கரூருக்கு போயிட்டு மக்களை சந்திக்கவே இல்லை, உயிரிழந்தவங்களோட குடும்பத்தை நேர்ல போய் சந்திச்சு ஆறுதல் சொல்லல. விஜய் மட்டும்தான் இப்படி பண்ணாருன்னு பார்த்தா அந்த கட்சியில இருக்கக்கூடிய தலைவர்கள் கூட இது வரைக்குமே கரூர்ல உயிரிழந்தவங்களோட குடும்பத்தை நேரில சந்திச்சு ஆறுதல் கூறவே இல்லை. அதாவது கரூர் பக்கமே அவங்க போகல அப்படின்னு தான் சொல்லணும். இப்படி இருக்கும்போது மூணு நாள் கழிச்சு விஜய் வந்து ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருந்தாரு இந்த சம்பவம் தொடர்பா. அதாவது அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த துயர சம்பவம் வந்து என் வாழ்க்கையிலே நடக்காத ஒரு துயர சம்பவம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவர் வந்து அப்போ கூட அந்த கரூர் மக்களுக்காக பேசின மாதிரி தெரியல அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. ஏன்னா அவர் அந்த வீடியோல ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு, சிஎம் சார் உங்களுக்கு ஏதாவது பண்ணணும்னு தோணுச்சுன்னா என்னோட தொண்டர்களையும் எனக்கு சம்பந்தப்பட்டவங்களையும் எதுவும் பண்ணாதீங்க, என்ன மட்டுமே எதுனாலும் பண்ணிக்கோங்க, நான் வந்து வீட்டுல இருப்பேன் இல்லாட்டா அலுவலகத்துல இருப்பேன், தயவு செஞ்சு எனக்கு சம்பந்தமானவங்களை வந்து எதுவுமே பண்ணாதீங்க, அது மட்டும் இல்லாம தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகிகள் மேல வந்து கை வைக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இந்த இடத்துல கூட விஜய் வந்து அவரோட அரசியலை மட்டும்தான் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. பட் ஒரு சிலர் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நாங்க உங்க சைடு தான் இருக்கிறோம், இந்த சம்பவம் வந்து உண்மைக்குமே எதிர்பாராம நடந்த விபத்துன்னு ஒரு சில பேர் சொன்னாலுமே இது வந்து திட்டமிட்டு நடத்தப்பட்ட சதி அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கு ஆதரவா இருக்கிறவங்க நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போதுதான் விஜய்க்கு எதிராக வந்து அரசியல் தலைவர்கள் வந்து அவங்களோட கருத்துக்களை வந்து சொல்லியிருக்காங்க. என்னன்னா, இதுக்கு முன்னாடி வந்து கேப்டன் வந்து கூட்டம் நடத்தியிருக்காரு, மாநாடு நடத்தியிருக்காரு, பிரச்சாரத்துக்கு போயிருக்காரு.
அவருக்கு வராத கூட்டம் ஒண்ணுமே விஜய்க்கு வரல. அப்படி இருக்கும்போது அந்த ஒரு கூட்டத்துல நடக்காத பிரச்சனை வந்து இப்போ விஜயோட பிரச்சாரத்துல நடந்திருக்கு அப்படின்னா இதுல ஏதோ சதி இருக்கு, விஜய் வந்து சரியா எதுவுமே பண்ணல அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி இது தொடர்பான வழக்கு விசாரணையில தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அன்னைக்கு சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால கூட்டம் நிறைய வராது, அதாவது சம்பள நாள் அப்படிங்கிறதுனால யாருமே நிறைய பேர் வரமாட்டாங்க அப்படின்னு நினைச்சுதான் நாங்க மாநாடை நடத்தணும்ன்ற மாதிரி அவங்க சொன்னாங்க. அதுக்கு நீதிபதிகளுமே சரமாரியா கேள்வி எழுப்பிட்டாங்க. அதாவது ஒரு காலாண்டு விடுமுறை விட்டுருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாதா? அப்படி இருக்கும்போது ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறைய பேர் கண்டிப்பா வருவாங்க. விஜய் வந்து அரசியல் கட்சி தலைவர் அப்படிங்கிறதையும் தாண்டி ஒரு நடிகர் அப்படிங்கிறதுனால அவரை பார்க்கறதுக்கு எக்கச்சக்க தொண்டர்கள் மட்டும் இல்லாம ரசிகர்களுமே நிறைய பேர் வருவாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாதா? அது மட்டும் இல்லாம இந்த ஒரு பிளேஸ் வந்து உங்களுக்கு போதுமானதா இல்லையாங்கிறது முன்கூட்டியே தெரிஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாம விஜய்க்கு இந்த ஒரு புரிதல் கூட தெரியாதா அப்படின்னு சொல்ற மாதிரி நீதிபதிகள் வந்து சரமாரியா நிறைய கேள்விகளை கேட்டிருந்தாங்க. அதுக்கு தமிழக வெற்றிக்கழக நிர்வாகிகளால பதில் சொல்லவே முடியல. இப்படி இருக்கும்போதுதான் விஜய் அந்த வீடியோவை வெளியிட்டிருந்தாரு. அதாவது மூணு நாள் கழிச்சு, கரூர் சம்பவம் நடந்து மூணு நாள் கழிச்சு தான் விஜய் அந்த வீடியோவை வெளியிட்டிருந்தாரு. அதுல சொல்லியிருந்தாரு, கரூருக்கு நான் வந்து விரைவில் போய் மக்களை சந்திப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. பட் இப்போ போனா நான் போனா எப்படி நடக்குங்கிறது மக்கள் புரிஞ்சுப்பாங்க, மக்களுக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி அவரே சொல்லியிருந்தாரு. பட் நிறைய பேர், அதாவது நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள், நிறைய அமைப்புகளை சேர்ந்தவங்க வந்து கரூருக்கு உடனடியா போயிட்டு அங்க பாதிக்கப்பட்ட மக்களையும் சந்திச்சுட்டு, அது மட்டும் இல்லாம காயமடைஞ்சவங்களையுமே சந்திச்சு ஆறுதல் கூறுனாங்க. சொல்ல போனா முதலமைச்சர்லாம் அன்னைக்கு நான் இரவே போயிட்டு கரூருக்கு போயிட்டு அங்க உயிரிழந்தவங்களோட குடும்பத்தினரை சந்திச்சு உயிரிழந்தவங்களுக்கு வந்து அஞ்சலி செலுத்திட்டு காயமடைந்தவங்களையுமே சந்திச்சாரு, நிவாரணத் தொகையும் அறிவிச்சாரு. சொன்ன மாதிரி இபிஎஸ் போயிருந்தாரு, அமைச்சர்கள் போயிருந்தாங்க, அது மட்டும் இல்லாம நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நிறைய பேர் போய் பார்த்தாங்க. பட் இன்னைக்கு வரைக்குமே விஜய் அந்த இடத்துக்கு போய் பார்க்கவே இல்லை. இதுதான் விஜய்க்கு வந்து இப்ப பின்னடைவா பார்க்கப்படுது. ஏன்னா இந்த சம்பவம் நடந்து அஞ்சு நாட்கள் தாண்டியுமே விஜய் அந்த இடத்துக்கு போகல அப்படின்னா இவர் என்ன ஒரு அரசியல் தலைவரா இருக்க போகிறாரு, இவர் ஆட்சி அமைச்சா என்னது நல்லது செஞ்சிட போறாரு, மக்களை எப்படி சந்திச்சிட போறாரு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேள்விகளை கேட்டுட்டு வராங்க. அந்த மாதிரி தான் செந்தில் பாலாஜி ஒரு சைடும் சொல்லியிருந்தாரு, எஸ் பி சேகருமே சொல்லியிருக்காங்க. இப்படி விஜய்க்கு எதிராக வந்து நிறைய வலுவான குற்றச்சாட்டுகள் தான் முன்வைக்கப்படுது. ஏன்னா அவங்க கேட்கிற கேள்விகளுக்குமே அவங்களால பதில் சொல்ல முடியல அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி விஜய்க்கு அரசியல் பண்ண தெரியவே இல்லை அப்படின்னு தான் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இன்னொன்னு என்னன்னா, விஜய் வந்துட்டு அவரோட அரசியல் ஆலோசகர் ஜான் பாண்டியனோட பேச்சை மட்டும்தான் கேட்டுக்கிட்டு இருக்காரு. அவருக்கு சுயமா சிந்திக்கவே தெரியல, சுயமா சிந்திச்சு ஒரு முடிவு எடுக்கவே தெரியல அப்படின்ற மாதிரி தான் கருத்துக்கள் நிறைய பேர் சொல்லிட்டு போறாங்க.
இதே மாதிரி இப்போ விஜயோட கட்சியில இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் என்ன ஆனாங்க அப்படின்னே தெரியல. இதுக்கு முன்னாடி வாய் திறந்தவங்க கூட இப்போ இந்த சம்பவம் தொடர்பா வாயை திறக்கவே இல்லை அப்படின்னு சொல்லலாம். சொல்ல போனா விஜயோட ட்விட்டர் பேஜ்ல ட்விட்டு போடுறது, அது மட்டும் இல்லாம சும்மா கண்டென்ட் போடுறது, போஸ்ட் போடுறது, இது மட்டும் தான் பண்ணிட்டு இருக்காங்க. மற்றபடி அவங்க வேற எதையுமே பண்ணல. பட் இது தொடர்பா விஜய் என்ன பண்ண போறாரு, அதாவது கரூர் மக்களை எப்போ சந்திக்க போறாரு, என்ன பண்ண போறாரு, அடுத்த கட்டமா அவரோட நகர்வு என்னவா இருக்க போகுது, இதுக்கப்புறம் சுற்றுப்பயணம் எப்போ தொடங்க போறாரு, அதுக்கு என்னென்ன கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட போகுது, எப்படி பிரச்சாரத்தை நல்லபடியா முடிக்க போகிறாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வந்து விஜயோட கணிப்புக்கு ஏத்த மாதிரி அமையுமா அப்படிங்கிறத நாம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.